Havildar Ganesan g தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகிலுள்ள சொக்கத்தேவன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர். இவர் தனது பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த பிறகு இந்திய இராணுவத்தில் சேர்ந்தார். இவரோட கிராமத்தைச் சேர்ந்த கேப்டன் தேவராஜ் இருபத்தைந்து வருஷத்துக்கு முன்பு காஷ்மீரில் பணியாற்றும் போது இறந்தார். கணேசன் இராணுவத்தில் சேர்வதற்கு துணையாக இருந்தார். இவரோட யூனிட் பத்தொம்போதாவது மெட்ராஸ் பட்டாலியன் சியாச்சினில் நிறுத்தப்பட்டாங்க. இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு செப்டம்பரில் சால்டோரோ ரிட்ஜ் பகுதியில் உள்ள உலகின் மிக உயரமான இராணுவ நிலைகளில் ஒன்றான சோனம் போஸ்ட்டை நிர்வகிக்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இது கிழக்கே சியாச்சினோட பனிப்பாறையும் மேற்கே பாகிஸ்தானும் அருகில் இருக்குது. இங்கே வானிலை மிகவும் மோசமாக இருக்கும். பேரழிவு தரும் பனிச்சரிவுகளும் அதிகமாக நடக்கும். இவரோட மொத்தம் எட்டு பேர் சேர்ந்த குழு இந்த போஸ்டில் கண்காணிப்பு பணியில் இருந்தாங்க. இங்கே வர்றதுக்கு கடுமையாக பயிற்சி பெற்ற வீரர்களும் மிகவும் திறமையானவர்களாகவும் இருக்க வேண்டும். இங்கே எதிரிகளோட துப்பாக்கி சூட்டை தவிர திடீர் பனிச்சரிவு மற்றும் நிலச்சரிவுகளுடனும் மோசமான வானிலையிலும் தாங்க வேண்டியது இருக்கும். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மூன்றாம் தேதி இந்த போஸ்டில் பயங்கரமாக பனிச்சரிவு ஏற்பட்டிருக்கு. சில நொடிகளில் இருபத்தஞ்சு அடி ஆழம் வர பனிச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதில் கணேசனும் மற்ற எட்டு வீரர்களும் இருபதாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இருபத்தஞ்சு அடி பனியின் கீழே சிக்கி கொண்டாங்க. இவங்களை மீட்க ஆறு நாட்கள் தொடர்ந்து இந்திய இராணுவமும் விமானப்படையும் ஈடுபட்டிருந்தாங்க. இருப்பினும் மீட்கப்பட்டாலும் இவர் வீரமரணம் அடைஞ்சார். இவர்களோட சென்ற அனைவரும் உயிர் தியாகம் செய்திருக்கிறாங்க. இந்த வீடியோவுக்கு மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.